எல்லோருக்கும் வணக்கம். இன்று ஆன்மீக நிகழ்ச்சியில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளை பற்றி பார்ப்போம். முதல் படை வீடு இது மதுரை நகரில் உள்ள பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. thripparankudram சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். இங்குதான் இந்திர தேவனின் மகளான தெய்வானையை முருகப்பெருமான் மணந்த திருக்கோயிலாகும். இதுதான் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடாகும். இங்குதான் முருகனுக்கு பதிலாக வேலுக்கு அபிஷேகம் நடக்கும் ஒரே கோயிலும் இதுதான். இத்திருக்கோயிலில் தான் நக்கீரர் மற்றும் அருணகிரிநாதர் வழிபட்ட ஸ்தலமாகும். அறுபடை வீடுகளில் இத்திருக்கோயில்தான் ஆயுத கூடமாக விளங்கியது. இரண்டாம் படை வீடு திருச்செந்தூர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் ஆகும். இத்திருக்கோயில் திருச்செந்தூரில் அமைந்துள்ளது. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இத்திருக்கோயில் மட்டுமே கடற்கரை ஓரத்தில் அமைந்துள்ளது. மற்றவை அனைத்தும் மலைப்பகுதியில் அமைந்துள்ளது. முருகப்பெருமான் சூரபத்மனுடன் போருக்கு செல்லும் பொழுது தன் படையுடன் தங்கிய இடம். ஆதலால் இவ்விடத்தை படை வீடு என்று அழைக்கிறோம். முருகப்பெருமான் சூரபத்மனை அழிக்க செல்லும் பொழுது தன் படையுடன் தங்கியிருந்த ஒரே இடம். ஆதலால் இங்கு சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக நடைபெறும். மூன்றாம் படைவீடு இது pazhani யில் அமைந்துள்ள தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலாகும். இத்திருக்கோயில் திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. மலை உச்சியில் உள்ள இத்திருக்கோயில் சுமார் அறுநூத்தி தொண்ணூறு படிகள் உள்ளன. அங்கு தண்டாயுதபாணி முக்கிய தெய்வமாகும். தியான நிலையில் ஒரு தடியை கையில் ஆயுதமாக ஏந்திருப்பார். இங்கு உள்ள தெய்வம் நவபாசன இங்கு உள்ள தெய்வம் நவபாசனத்தால் செய்யப்பட்டு சித்தர் போகரால் உருவாக்கப்பட்டது. தமிழ் புலவர் ஔவையார் தனது கவிதை சிறப்புக்கு மட்டுமல்லாமல் ஞானத்திற்கும் பெயர் பெற்றவர் ஆவார். முருகனை அவர் pazhani என்று அழைத்ததால் அந்த இடம் pazhani என்று அழைக்கப்பட்டது. தெய்வீக பலத்திற்காக குடும்பத்துடன் ஏற்பட்ட பகைக்கு பிறகு முருகன் குடிபெயர்ந்த ஸ்தலம் இப்பழனியாகும். நான்காம் படைவீடு swamy malai யில் உள்ள சுவாமிநாத சுவாமி கோயிலாகும். கும்பகோணத்திலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் செயற்கை மலையில் இக்கோயில் கட்டப்பட்டுள்ளது. மலை கோயிலுக்கு செல்ல அறுபது படிகள் உள்ளன. முருகப்பெருமான் தன் தந்தைக்கு ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் சாரத்தை விளக்கிய சம்பவத்தை நினைவு கூறும் வகையில் இக்கோயிலுக்கு swamy malai என்று அழைக்கப்படுகிறோம். முருகப்பெருமான் தன் தந்தைக்கு ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் சாரத்தை விளக்கிய சம்பவத்தை நினைவு கூறும் வகையில் இக்கோயிலுக்கு முருகப்பெருமான் நான்காவது படைவீடு ஆகும். முருகப்பெருமானுக்கு குருவாக இருந்ததால் இம்மலையை குருமலை என்றும் அல்லது swamy malai என்றும் அழைக்கிறோம். படைவீடு thirutthani யில் உள்ள ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆகும்.
இத்திருக்கோயில் சென்னையிலிருந்து சுமார் எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சூரபத்மன் என்ற அரக்கனோடு போரிட்டு தன் உள்ளத்தின் அமைதியை மீட்டார். மலை கோயிலுக்கு செல்ல முன்னூற்றி அறுபத்தஞ்சு படிகள் உள்ளன. ஒரு வருடத்தின் உள்ள நாட்களை குறிக்கும் வகையில் இக்கோயில் அமைந்துள்ளது. முருகப்பெருமான் வள்ளியை இத்தலத்தில் அருகில் சந்தித்து திருமணம் செய்து கொண்டார். ஆறாம் படைவீடு பழமுதிர்ச்சோலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். மதுரையிலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் சோலைமலை மலையில் அமைந்துள்ளது. கோயிலுக்கு அருகில் நூபுர கங்கை என்ற புனித நீரோடை உள்ளது. அறுபடை வீடுகளில் தன் துணைவியார் valli மற்றும் தெய்வானையுடன் தன் பக்தர்களுக்கு அருள் பாவிக்கும் தலம் இது மட்டுமே. புலவர் ஔவையார் முருகப்பெருமானை பார்த்து உனக்கு சுட்ட பழம் வேண்டுமா அல்லது சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டு விளையாடிய வரலாற்று தலம் இதுதான். இந்த ஆறு தலமே முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளாகும். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை அறிய நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், தங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் காண்போம். நன்றி, வணக்கம்.